என்னை பெற்றெடுத்த எனது தாய் தந்தையருக்கும் இன்று டான் தொலைக்காட்சியினால் நடைபெறுகின்ற கவியின் குரல் நிகழ்ச்சிக்கு பங்களிப்பு செய்வதற்கு அனுமதி தந்த எமது பீடாதிபதிக்கும் எம்மை வழிநடத்திய விரிவுரையாளர் ஜெயலட்சுமி உதயகுமார் மேடம் அவர்கட்கும் மற்றும் DANTV நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் டிலானி ரவிச்சந்திரன், யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் கணித பிரிவினைச் சேர்ந்த இரண்டாம் வருட முகிழ்நிலை மாணவ ஆசிரியர். நான் இன்று உங்களுடன் பகிர வந்துள்ள கவிதை தலைப்பு கல்வியாகும். கல்வி என்பது குழந்தைகளை உடல் மன வளர்ச்சியில் மற்றும் அறிவு நல்லொழுக்கம் ஆகிய பண்புகளிலும் விருத்தி அடைய செய்யும் ஒரு சமூக அமைப்பாகும். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவரின் கூற்றிற்கிணங்கவும், செல்வங்களில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் என்னும் முதுமொழிக்கிணங்கவும் நான் இன்று கூற வந்துள்ள கவித்தலைப்பானது மிகவும் பின்னி பிணைந்துள்ளது. கல்வி உள்ளவரே கண்ணுள்ளார் எனலாம், கல்வி இல்லாதவர் கண் புண்ணென்றே எண்ணலாம். கல்வி மிகுந்திடில் கழித்திடும் கடமை கற்பதுவே உன் முதற்கடமை. அந்த வகையில் நாம் கவிதைக்குள் நுழைவோம். கல்வி அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே. கல்வி கற்பது தவம், அதனை கற்பிப்பது வரம். கல்வி கற்பது தவம், அதனை கற்பிப்பது வரம். மனிதனை மனிதனாய் மாற்றும் மாசற்றது கல்வி. மனிதனை மனிதனாய் மாற்றும் மாசற்றது கல்வி. வாழ்க்கை தடம் மாறாமல் எம்மை வழிநடத்தும் அறிவு திறவுகோல். வாழ்க்கை தடம் மாறாமல் எம்மை வழிநடத்தும் அறிவு திறவுகோல். கல்வி கொண்டு வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம். கல்வி கொண்டு வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம். கண்ணுக்கு தெரியும் நிலா, கல்வியால் அதிலும் போவோம் ஒரு உலா. கண்ணுக்கு தெரியும் நிலா, கல்வியால் அதிலும் போவோம் ஒரு உலா.
கல்வி என்பது வெறும் மூன்றெழுத்துத்தான். கல்வி என்பது வெறும் மூன்றெழுத்துத்தான். ஆனால் மனிதர்களின் தலையெழுத்தினை மாற்றும் மாபெரும் சக்தி கல்வியாகும். ஆனால் மனிதர்களின் தலையெழுத்தினை மாற்றும் மாபெரும் சக்தி கல்வியாகும். களங்கமறக் கற்றால் உன் வாழ்வை கற்பக விருட்சம் போல் வளரச் செய்யும். களங்கமறக் கற்றால் உன் வாழ்வை கற்பக விருட்சம் போல் வளரச் செய்யும். சிறப்பாக நீ படித்தால் சிறக்கும் பல சிந்தனைகள். சிறப்பாக நீ படித்தால் சிறக்கும் பல சிந்தனைகள். மனிதனை மனிதனாய் மாற்றிய மிகச் சிறந்த ஆயுதம் கல்வி. மனிதனை மனிதனாய் மாற்றிய மிகச் சிறந்த ஆயுதம் கல்வி. வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியாத செல்வம் கல்வி. வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியாத செல்வம் கல்வி. அழியாமை நீக்கி வாழ்விற்கு ஒளியூட்டிய செவிச்செல்வம். அழியாமை நீக்கி வாழ்விற்கு ஒளியூட்டிய செவிச்செல்வம். கல்வியை கற்போம், கனவை நனவாக்குவோம். கல்வியை கற்போம், கனவை நனவாக்குவோம். ஆசிரியர் எனும் துடுப்பில் நீ அழகாக வலித்தால் வெற்றி நிச்சயம். ஆசிரியர் எனும் துடுப்பில் நீ அழகாக வலித்தால் வெற்றி நிச்சயம். கல்லாயிருக்கும் நம்மை சிலையாக மாற்றுவது கல்வி. கல்லாயிருக்கும் நம்மை சிலையாக மாற்றுவது கல்வி. காற்று இல்லை என்றால் உயிர் இல்லை. காற்று இல்லை என்றால் உயிர் இல்லை. கல்வி இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. கல்வி இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. கல்வி நீ அந்த அறிவின் ஊற்றோ, கடலின் ஆழமோ, கருமேகத்தின் மழையோ. கல்வி நீ அந்த அறிவின் ஊற்றோ, கடலின் ஆழமோ, கருமேகத்தின் மழையோ. உன்னை நினைக்கும் போது மனதில் ஊற்று எடுப்பது கூட உன்னை பருகியதாலோ. உன்னை நினைக்கும் போது மனதில் ஊற்று எடுப்பது கூட உன்னை பருகியதாலோ. கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம். கல்வி என்பது வரம், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம். நம்பிக்கை கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி உன்னை கைவிடாது. நம்பிக்கை கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி உன்னை கைவிடாது. கல்வி இல்லையேல் காரியம் இல்லை. கல்வி இல்லையேல் காரியம் இல்லை. காரியம் இல்லையேல் ஊதியம் இல்லை. காரியம் இல்லையேல் ஊதியம் இல்லை. ஊதியம் இல்லையேல் வாழ்க்கை சாத்தியமே இல்லை. ஊதியம் இல்லையேல் வாழ்க்கை சாத்தியமே இல்லை. அன்று தலை குனிந்து நடக்கும் பெண்கள் இன்று தலை நிமிர்ந்து நடப்பதற்கு காரணம் கல்வியே. அன்று தலை குனிந்து நடக்கும் பெண்கள் இன்று தலை நிமிர்ந்து நடப்பதற்கு காரணம் இந்த கல்வியே. உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கல்வி கற்க வேண்டியது அவசியமாகும். உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கல்வி கற்க வேண்டியது அவசியமாகும். கல்வி மட்டுமே ஒருவனின் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது. கல்வி ஒன்றே ஒருவனின் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது.
மனிதனை மாற்றிய மிகச் சிறந்த ஆயுதம் கல்வி. மனிதனை மாற்றிய மிகச் சிறந்த ஆயுதம் கல்வி. வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியாத செல்வம் கல்வி. வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியாத செல்வம் கல்வி. அறியாமையை நீக்கி வாழ்விற்கு ஒளியூட்டிய செவிச்செல்வம் கல்வி. அறியாமையை நீக்கி வாழ்விற்கு ஒளியூட்டிய செவிச்செல்வம் கல்வி. இருளில் இருந்து வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதே கல்வி. இருளில் இருந்து வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதே கல்வி. கல்வியின் அழகான விஷயம் என்னவென்றால் கல்வியினை உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. கல்வியின் அழகான விடயம் என்னவென்றால் கல்வியை உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. கல்வி சாலை ஒன்றை திறப்பவன் சிறைச்சாலை ஒன்றை மூடுபவனாக இருப்பான். கல்வி சாலை ஒன்றை திறப்பவன் சிறைச்சாலை ஒன்றை மூடுபவனாக இருப்பான். மனிதர்களிடமிருந்து திருட முடியாத மிகப்பெரிய சொத்து கல்வியாகும். மனிதர்களிடமிருந்து திருட முடியாத மிகப்பெரிய சொத்து கல்வியாகும். கல்வி எனும் வித்து அழிக்க முடியாத சொத்து, அள்ள முடியாத முத்து. கல்வி எனும் வித்து அழிக்க முடியாத சொத்து, அள்ள முடியாத முத்து. அந்த வகையில் இந்நிகழ்வில் நாம் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்த பீடாதிபதி அவர்களுக்கும் எம்மை வழிநடத்திய விரிவுரையாளர் ஜெயலட்சுமி உதயகுமார் மேடம் அவர்களுக்கும் டான் தொலைக்காட்சிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறும் நான் டிலானி ரவிச்சந்திரன்.